இது வந்து பார்த்திங்கன்னா நாராயணாவில் உள்ள மிகப்பெரிய வந்து எவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது பாருங்கள். விஷ்ணு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிருஷ்ணர், எல்லா கடவுள், சந்தோஷி மாதா, சரஸ்வதி, பெரிய கோயிலாக இருக்குது. இன்றைக்கி தான் இந்த கோயிலுக்கு வந்து நான் போயிருந்தேன். இதுக்கு முன்னாலேயே நான் வந்து போனதே கிடையாது. இருபத்தஞ்சி வருஷம் ஒரே ரெண்டு தடவை தான் பார்த்துருக்கேன். இப்போ தான் வந்து போயிருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு போகிறேன். நல்ல பெரிய கோயிலாக இருக்குது. பின்னால் பெரிய மண்டபம் இருக்குது, கல்யாண மண்டபம். பாருங்க கோயில் எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க, சூப்பராக வந்து இருந்தது. இது பாருங்கள் பெருமாள்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய பெருமாள், ஆஞ்சநேயர், லட்சுமி நாராயணன், மகாவிஷ்ணு, எல்லா கடவுளுமே, சரஸ்வதி. பாருங்க எவ்வளோ பெரிய கடவுள், பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வந்து மகாலய அமாவாசை அப்படின்னு வாசலில் யாரோ வந்து யாகம்லாம் வளர்த்து பண்ணியிருந்தாங்க, இது பூஜையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கீழே வந்து சிவன் மரம், சனீஸ்வரர் அதெல்லாம் கீழே வந்து தனியாக வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய கோயிலாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இது எல்லாமே மேலே கட்டியிருக்காங்க. மேலே முடிச்சுட்டு நம்ம கீழே வரணும். மேலே எல்லாத்தையுமே அதை முடிச்சுட்டு கீழே வந்தோன்னா கீழே வந்து பெரிய மண்டபம் மாதிரி இருக்குது. அவ்வளோ பெரிய. அது போக மாடி வேறு வந்து நல்லா வந்து கட்டியிருக்காங்க. வீடியோ பிடிச்சா உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓ.
आप जहाँ चाहेंगे आप अपनी जगह से चले जाइए। हाँ, ये मैंने जो अर्पण किया आपको स्वीकार कर लीजिए, मेरे घर में भले बुरे आशीर्वाद दीजिए।